இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு புத பெயர்ச்சி. எத்தனையோ பயிற்சி இருக்குது. ஏன் புத பயிற்சி எடுக்கிறோம்னா, இந்த கிரகம் பண்ணுற லீலைகள் இந்த சில மாதங்கள் அதை தான் இங்கே புதன் தன் உச்சம் வீடான கன்னியிலிருந்து துலாத்துக்கு வருவார். வித்தின் 20 டேஸ், ஆல்மோஸ்ட் ஒரு 25 டேஸ்க்குள்ளேயே விருச்சகத்துக்கு போயிடுவார். அப்பாடா, விருச்சகத்துக்கு மாறினா பரவாயில்ல, விருச்சகத்துக்கு பகை வீட்டிலிருந்து திருப்பி வக்ரம் பெற்று துலாத்துக்கு வருவார், மீண்டும் விருச்சகத்துக்கு போவார். அப்போ இந்த குழப்படி ஒன்று பண்ணு பாருங்க, இதில் நமக்கு என்ன பெனிஃபிட், எப்படி நம்ம சாதகமாக பயன். ஒரு சிலதால் எப்படி முதல்ல உங்கள் ராசிக்கு புதன் என்ற கிரகம் 2, 5க்குரியவர். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார், ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்யும் காலகட்டம். பொதுவாக ஃபஸ்ட்டு என்னென்னா, இந்த நேரத்தில் 6ல் புதன் போகும் பொழுது பணம் சம்மந்தப்பட்டது கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சக்ஸஸ், வேலை ரீதியாக அனைத்தும் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு. ஆல்ரெடி புது புது டெக்னாலஜி அப்கிரேட் ஆக போது அது அப்கிரேடில் படிக்கக்கூடியது. ஆக வேலையில் ஃபஸ்ட்டு சேஃப், வேலை இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை இல்லாதவங்க முதல்ல என்ன கம்பெனிஸில் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி அதே கம்பெனியில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கம்பெனி உதவியில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டம்லாம் வரும். ஏழில் செவ்வாய் வந்து உங்கள் ராசி அவரே வரன் ரெடி, வரன் கண்ணுக்கு தட்டுப்படும். உங்கள் ராசிக்கு குரு வேறு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது எதெல்லாம் தடையாக இருந்தோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிற காலகட்டம். அப்போ நல்ல வரன் வருகிற காலகட்டம், கொஞ்சம் முயற்சி பண்ணும். 7ல் செவ்வாய், செவ்வாய் தோஷம் கான்செப்டில் எடுக்கக்கூடாது. சந்திரனுக்கு 7இல் கேந்திரத்தில் இருந்தால் அது சந்திரமங்கல யோகமாக எடுக்கும். அது ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு புத பெயர்ச்சி. எத்தனையோ பயிற்சி இருக்குது. ஏன் புத பயிற்சி எடுக்கிறோம்னா, இந்த கிரகம் பண்ணுற லீலைகள் இந்த சில மாதங்கள் அதை தான் இங்கே புதன் தன் உச்சம் வீடான கன்னியிலிருந்து துலாத்துக்கு வருவார். வித்தின் 20 டேஸ், ஆல்மோஸ்ட் ஒரு 25 டேஸ்க்குள்ளேயே விருச்சகத்துக்கு போயிடுவார். அப்பாடா, விருச்சகத்துக்கு மாறினா பரவாயில்ல, விருச்சகத்துக்கு பகை வீட்டிலிருந்து திருப்பி வக்ரம் பெற்று துலாத்துக்கு வருவார், மீண்டும் விருச்சகத்துக்கு போவார். அப்போ இந்த குழப்படி ஒன்று பண்ணு பாருங்க, இதில் நமக்கு என்ன பெனிஃபிட், எப்படி நம்ம சாதகமாக பயன், ஒரு சிலதை எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ ஏன் ரிஷபத்துக்கு முக்கியம், உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி குடும்பம், தனம், வாக்கு, நேத்திரத்தை குறிக்கிறது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், குழந்தைகள், பூர்வீக சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் குறிக்கிறது, புகழ், வெளிச்சம் அனைத்துக்கும் இந்த அதிபதி. இவரை டிபெண்ட் பண்ணி தான் இதெல்லாம் இருக்குது. அதை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். புதனால் வாழ்ந்தவர் பல பேர், புதனால் கெட்டவர் ஒரு சிலர். நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான வழியை பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு புதன் என்ற கிரகம் 2, 5க்குரியவர். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார், ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்யும் காலகட்டம். பொதுவாக ஃபஸ்ட்டு என்னென்னா, இந்த நேரத்தில் 6ல் புதன் போகும் பொழுது பணம் சம்மந்தப்பட்டது கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனால் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சக்ஸஸ், வேலை ரீதியாக அனைத்தும் சக்ஸஸ் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க நல்ல பேச்சால் தான் முன்னேற்றம் உண்டு. பேச்சு உண்டு. திறமையானவர்கள், எந்த ஒரு சபையிலையும் மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய அம்சம் உண்டு. கலைத்துறையில் இருக்கும். ரெண்டாம் அதிபதி 6ல் இருக்கும்போது நீங்கள் சொல்கிற சொல் மற்றவங்களுக்கு கரெக்டாக கம்யூனிகேட் ஆகாது. அது 1க்கு 2 முறை டபுள் செக் பண்ணி சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ரெண்டாம் அதிபதி நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒரு சில சொன்னதை இந்த டைமில் மட்டும் நான் கொடுக்கலைன்னா நான் வேலையை விட்டு போயிடுறேன் அந்த மாதிரிலாம் அப்படி சொல்லக்கூடாது. நிறைய புகழ்பெற்ற நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லி பேக் ஃபயர் ஆகிற அப்படின்னு சொல்லணும். அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட் இந்த விஷயம் ரைட். இப்போ 6ஆம் இடத்துல புதன் இருக்கும்போது வேலையில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நிறைய சேஞ்ச் இருக்கும். ப்ராஜெக்ட் மாத்திரதாக இருக்கலாம், வேலை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். உங்கள் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க விலகி போயிடுவாங்க. இதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும். யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்தாங்க தொந்தரவு கொடுத்தவங்க விலகி போயிடுவாங்க. டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட வீட்டுங்களுக்கு அத்தனையும் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த டபுள் சேலரி அப்படிங்கிற மாதிரி, அதாவது இன்சென்டிவ் மாதிரிலாம் ஒரு சிலர் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. சம்பளம் இருக்கும், தனியாக ஒரு தொகை, ஊக்கத்தொகை மாதிரி அந்த மாதிரி வரும். இது தீபாவளி வருகின்ற பணம் கிடையாது, அதை தாண்டி கூட வேறு வரலாம். அப்போ இந்த நேரத்தில் வேலையில் நிறைய மாறுதல் உண்டு. புதுசாக படிக்கிற யோகம். அப்போ ஆல்ரெடி புது டெக்னாலஜி அப்கிரேட் ஆக போது அது அப்கிரேடில் படிக்கக்கூடிய ஆக வேலையில் ஃபஸ்ட்டு சேஃப். வேலை இருக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை இல்லாதவங்க முதல்ல என்ன கம்பெனிஸில் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி அதே கம்பெனியில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கம்பெனி உதவியில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது ஓகே ரைட். மற்ற ஜாதகர் மற்ற பார்க்கும்போது என்ன பரிகாரம் கொடுத்தா உடனே கிடைக்கும் அப்படின்னு துல்லியமாக பார்க்கணும். ஜாதகம், லக்னம், தசாபுத்தி பார்க்கணும், அது வேறு. அடுத்து இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் குரு வேறு உச்சமாக இருக்கும். குரு உச்சம் புத ஆதித்ய யோகம் வேறு இடையில் ஏற்படும். ரைட். சரி, இந்த நேரத்தில் அடுத்தது குலதெய்வ அனுகிரகம். குலதெய்வ அனுகிரகம் நிச்சயமாக உண்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் கண்டுபிடிக்க சரியான காலம் சொல்ல உண்டு. இந்த நேரத்தில் சொல்லி பிரச்சனை மாதிரி பார்த்து குலதெய்வங்களை கண்டுபிடிக்கக்கூடியது குலதெய்வம். அப்புறம் அந்த குலதெய்வம் குற்றம் இருக்கா அந்த மாதிரி நிறைய ஒரு சந்தேகங்கள் வந்தவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிக்க அம்சம் உண்டு. குழந்தைகளால் பெரும் ஆதாயம்ங்க. இப்போ குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு குழந்தை இல்லாத குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எதுவாக தான் சக்ஸஸ் ஆகும். பூர்வீக ஊர் சம்மந்தப்பட்டதுக்கு இப்போ போக வேண்டிய காலகட்டம், பூர்வீக ஊருக்கு போயிட்டு வர வேண்டியது இதெல்லாம் இது. அடுத்து மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டம்லாம் வரும். இப்போ 7இல் செவ்வாய் வந்து உங்கள் ராசி அவரே வரன் ரெடி, வரன் கண்ணுக்கு தட்டுப்படும். உங்கள் ராசிக்கு குரு வேறு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது எதெல்லாம் தடையாக இருந்தோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிற காலகட்டம். அப்போ நல்ல வரன் வருகிற காலகட்டம், கொஞ்சம் முயற்சி பண்ணும். 7ல் செவ்வாய், செவ்வாய் தோஷம் கான்செப்டில் எடுக்கக்கூடாது. சந்திரனுக்கு 7இல் கேந்திரத்தில் இருந்தால் அது சந்திரமங்கல யோகமாக எடுக்கும். அது நீச்சபங்க ராஜயோகம் அந்த மாதிரிலாம் உச்சம் பெற்ற சந்திரனுக்கு நேரில் தான் இருக்குது. அப்போ எந்த தொந்தரவும் இல்லை, செவ்வாய் தோஷம் கிடையாது. இந்த நேரத்தில் பண்ணுற அனைத்தும் சக்ஸஸ் ஆகக்கூடியது. திருமண விஷயத்தில் திருமணம் பார்க்கும்போது ஒன்று எப்போயுமே குழப்பிக்கிறாங்க. நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு அது பார்க்குறேன் அப்படி பார்க்கக்கூடாது. அதை தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள் எல்லாம் பார்க்கணும். பொதுவாக இந்த ராசியை ஒன்றே ஒன்று எப்பவுமே கவனிக்க வேண்டியது, மேரேஜ் டே ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் ஆறாம் பாவத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஆறாம் பாவம்னா எல்லாம் ஆணும் பெண் இருவரும் வேலைக்கு போகணும் மாதம். வேலைன்னா ஆறாம் பாவங்க, அது ஏழுக்கு விரைய பாவம். அப்போ இந்த காலகட்டத்தை திரும்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் மேரேஜ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். ரைட். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட எட்டுக்குரியவர் குரு உச்சம் பெறும் காலங்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அனுகிரகம் உண்டு. லாபம் இரட்டிப்பாகும். பூர்வீக லாபமாக இருக்கலாம், இது லாபங்கள் சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் வகையில் ஃபிக்ஸடு டெபாசிட்டு, அடகு வைத்த பொருளை மீட்கும் காலகட்டங்கள். அப்போ ஒரு சிலர்லாம் அடகு வச்சுருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்கு எப்பவுமே ஒன்று சொல்லுவோம், கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாத ராசி. கிரெடிட் கார்டு கடன் வாங்கினா வட்டிக்கு வட்டி கட்டுற சூழ்நிலை வந்துடும். அதனால் அந்த பொதுவாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு சிலர் லக்ன ரீதியாக ஒரு சிலருக்கு மட்டும் அக்செப்ட் பண்ணுவோம். அப்போ எல்லாத்துக்கும் இந்த ராசி பொது கடன் சம்மந்தப்பட்டது வேண்டாம். இன்னொன்று, இந்த ராசி என்ன தான் வேலைக்கு போனாலும் பிஸ்னஸ் பண்ணணும். ஒரு மைண்டில் ஏதோ ஒன்று பண்ணணும். அப்பா தந்தை என்ன தொழில் செய்தோர் அதே தொழிலில் ஒரு ஆர்வம் வந்துடும். ஃபஸ்ட்டு அப்பா வேணான்னு சொல்கிறது இந்த ராசி தான். ஆனால் அவர் பண்ண தொழில் எடுக்கிறது இந்த ராசியாக தான் இருக்கும். தந்தை செய்த தொழிலாக வரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசியில் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த அப்பாவோட ஜாப் இவங்களுக்கு கிடைக்குமா? கவர்மெண்ட்டில் அப்பாவோட போஸ்டிங் எனக்கு கிடைக்குமா? அப்போ அவங்க ஜாதக ரீதியாக 2-3 சின்ன பரிகாரம் பண்ணாலே கிடைக்குங்க. தந்தையோட கவர்மெண்ட்டோட வேலை அப்பாவோ பையனுக்கோ பொண்ணுக்கோ எதிர்பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிற காலகட்டம் வந்திருக்கு. இது முக்கியமாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இதில் இந்த state government, central government exam preparation பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. 3இல் குரு இருக்கும் காலகட்டம், 7ஆம் வீட்டில் செவ்வாய் சூரியன்லாம் குருலாம் இருக்கும் காலகட்டத்தில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் சூப்பராக இருக்கும். இதில் மீடியா ஃபிலிமில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புரட்சி ஏற்படும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா இவங்களுக்கு நிறைய ஒரே நேரத்தில் நிறைய ப்ராஜெக்ட் நிறைய கிடைக்கும். ஆனால் ஷட்டில் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போக அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் ஃபேமஸ் ஆவீங்க. ஃபேமஸ் ஆகிற காலகட்டம். பொலிட்டிஷியனுக்கு இது ரொம்ப நாளாக பொலிட்டிக்கலில் இருக்கும், ஏதாவது ஐடியா கிடைக்குமா, இப்போ தான் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. அரசு, அரசாங்க, அரசியல் சம்மந்தப்பட்டது அனுகூலம் உண்டு. வளர்ச்சி பாதையை நோக்கி போகலாம். முயற்சி பண்ணுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக பொலிட்டிக்கல் ஜாதகமானு பார்த்துட்டு ஒரு சிலருக்கு பொலிட்டிக்கலோட பயன்படுத்தி நீங்கள் பிஸ்னஸ் மட்டும் பாருங்கன்னு சொல்லுவோம். இல்லை பொலிட்டிக்கலில் டேரெக்டாக போகலாம் போவோம். இப்போ அது பார்க்க வேண்டிய காலகட்டம் உண்டு. ரைட். பிஸ்னஸ் என்ன சார் பண்ணலாம்? பிஸ்னஸ் நிச்சயமாக நல்லபடியாக எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போக 10ல் ராகு பகவான் இருக்கும்போது விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு. உங்களுக்கு 9, 10 குறியாது சனி இன்னும் வக்ரமாகவே தான் இருக்கும். அப்போ புதன், குரு, சனி இதெல்லாம் பார்வை வரும்போது உங்கள் ராசிக்கு வலுவான தொழிலை விருத்தி லாபகரமாக இருக்கிற காலகட்டம் வந்தாச்சு. ரைட். இதை பற்றி பேசும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சார், விரைய செலவு எப்போ மீளுவது? உங்களுக்கு மீளும் காலகட்டம். ராசி மாறி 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 விரைய செலவு அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஒருத்தர் மருத்துவ செலவாக பண்ணார், வண்டி வாங்கின இந்த வண்டிக்கு சர்வீஸ் பண்ணி ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு வந்து இன்சூரன்ஸ் கொடுத்துட்டு வந்தால் திருப்பி இன்னொரு சர்வீஸ் இன்னொரு இது, இந்த ஃபைன் கட்டினது ஒரு சிலர். இப்போ அது நேரமெல்லாம் மாறுதுங்க. பரிகாரம் ஒன்று சொல்கிறேன், அது கேட்டுக்கங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா முருகர் வழிபாடு, பொதுவாகவே இந்த ராசிக்கு விரயத்தை குறைக்க, கடனை குறைக்க முருகர் வழிபாடு சிறந்ததாக இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு இந்த சஷ்டி விரதங்கள் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் இருக்க பாருங்கள், இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். நோய் நொடியிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. கடலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. வீடு இடம் அமைய இப்பொழுது வீடு இடம் வண்டி இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் மீண்டு வர்றதற்கு உண்டான காலகட்டம். சங்கடகர சதுர்த்திக்கு ஒவ்வொரு மாதம் வருகிற சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகர் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிக்கங்க. அர்ச்சனை பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள, ஜஸ்ட்டு வழிபாடு பண்ணிக்கங்க. ஒரு 3 சங்கடகர சதுர்த்தி போகும்போதே மாற்றம் ஏற்படும். அப்போ 3 மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் காலகட்டமாக இருக்கிறது. இது பண்ணலாம். ஆக மொத்த நோய் நொடியிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. பெரியவர்கள் சிறியவர்கள் அனுகூலங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்கிறது. எதிரிகள் தொந்தரவு இல்லை. ரைட். கடைசியாக இந்த ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப நாளாக ஒரு சிலர் ப்ராப்ளம் இருந்தால் ரெக்கவர் ஆகிற ஸ்டேஜ். அப்போ ஏதாவது இருந்தால் டக்குனு போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணு. எடுத்தோடனே இங்கிலீஷ் மெடிசன் இல்லை, நான் ஆல்டர்னேட்டிவ் மெடிசனும் இவங்களுக்கு ஒத்து வரும் காலகட்டமாக இருக்கிறது. ஏதாவது ஒப்பீனியன்னா ஜாதக ரீதியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, ரைட். இறுதியாக மாணவர்கள் வெளிநாடு முயற்சி பண்ணலாம். வெளிநாடு, வெளியூர், மாநிலம் இதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடியது. ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசி நிறைய பேர் ஹாஸ்டல், இப்போ வேலைக்கு போகிறவங்க நான் அம்மா ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இப்படி வெவ்வேறு பக்கம் போகிற மாதிரி, இல்லை மேன்ஷனில் தங்குற மாதிரிலாம் வருது. அப்போ குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்க வேண்டிய காலகட்டம் ஒரு சிலருக்கு வந்திருக்கு. அது வளர்ச்சியாக இருக்கும். ராகு கேது அச்சு மையப்புள்ளியில் உங்கள் சந்திரன் மாற்றுகிற காலகட்டம். அதனால் மனசை மட்டும் திடமாக வச்சுக்கோங்க. மனசை குழப்பம் இல்லைன்னா இந்த ராசி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.